ஈரோட்டில் பூண்டின் விலை வரலாறு காணாத வகையில் உயர்ந்துள்ளதை கண்டிக்கும் விதமாக தாலியில் பூண்டினை கட்டிக்கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக மகிளா காங்கிரஸ் கட்சியினர் நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். erode மாநகர் மாவட்ட மகிளா காங்கிரஸ் கட்சி சார்பில் சூரம்பட்டி நால்ரோடு பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. erode மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவர் ஞான தீபம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பூண்டு விலை கடுமையாக உயர்ந்திருப்பதை குறிப்பிடும் வகையில் தாலியில் இடம்பெறும் தங்கத்திற்கு மாற்றாக பூண்டை கட்டியும் ஊதுபத்தி ஏற்றியும் நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதன் பிரகாரம் இன்று erode மாவட்டத்தில் எங்களுடைய மகிழா காங்கிரஸ் தலைவி ஞானதீபம் அவர்கள் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது அத்தியாவசிய பொருட்கள் விலைகள் அனைத்தும் கிடுகிடென உயர்ந்து விட்டது. பூண்டு விலை பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு நிகராக ஏறிட்டனால இன்னைக்கு வந்து அந்த தாலி அந்த மஞ்சள் கயிறுல வந்து பூண்டை கட்டி தங்கத்துக்கு பதிலா பூண்டை கட்டி நாங்கள் போராட்டம் பண்றோம். அரிசிக்கு ஜிஎஸ்டி, இந்த ஜிஎஸ்டிங்கிறது வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறப்ப சொன்னாரு, ஜிஎஸ்டினா நாமெல்லாம் என்னன்னு கேட்டா ஜிஎஸ்டினா ஒரு வரிங்கிறோம். ஆனா அவங்க அவர் தான் அதாவது குஜராத் சர்வீஸ் டேக்ஸுங்கிறது தான் ஜிஎஸ்டி. இந்த இந்தியா முழுவதும் வசூல் பண்ற ஜிஎஸ்டி ஒரு ரெண்டு முதலாளிக்கு போகுது, ஒன்னு அதானிக்கு, ஒன்னு அம்பானிக்கு. இதை கண்டித்து தான் இன்றைய நடைபெறும் போராட்டம். இந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறினால் இந்த போராட்டம் மறியல் என தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். டி திருச்செல்வம், தலைவர், erode மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி.
இன்று மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் நடத்தும் விலைவாசியை கண்டித்து இந்த மீட்டிங்கும் போராட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பூண்டு விலை பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு நிகராக பூண்டு விலை விற்கிறது. பெட்ரோல் டீசல் விலை விலை மளிகை பொருட்கள் அனைத்திற்கும் பார்த்தீங்கன்னா கிடுகிடுவென விலை ஏற்றம் செய்துள்ளார்கள். அதனால் இந்த மோடி அரசை கண்டித்து இன்று காங்கிரசார் மத சார்பற்ற இந்திய தேச தேசிய கூட்டணி சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம்.
போராட்டம் தொடரும், போராட்டம் தொடரும்.
இந்த போராட்டம் இந்த விலை குறைவு ஏற்படவில்லை என்றால், குறைக்கப்படவில்லை என்றால் மீண்டும் இந்த போராட்டம் தொடரும் என்று இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேர் பொறுப்பு சொல்லுங்க. பேரு பொறுப்பு சொல்லுங்க.
தீபம் மகளிர்
எம் தீபா, மாநகர மாவட்ட தலைவி, erode மகிழா காங்கிரஸ், erode.
மகிழா காங்கிரஸ்.